ஐரோப்பாவின் மலைகளில் ஒளிந்திருக்கும் ஒரு சிறிய தேசம், அதுதான் லிச்சண்ஸ்டைன். ஆனா இந்த சிறிய நாட்டுல எத்தனை அதிசயம்னு தெரிஞ்சா உங்க கண்கள் நம்ப மாட்டீங்க. அதிசயம் ஒன்று, லிச்சண்ஸ்டைன் உலகிலேயே சில நாடுகளில் ஒன்று, படையில்லா நாடு. ஆம், இங்க எந்த வீர படையும் கிடையாது. போருக்கு போகணும்னா மக்கள் தங்களை முடிவு செய்யணும். அதிசயம் இரண்டு, இது உலகின் செல்வமிக்க நாடுகளில் ஒன்று. ஆனா பரப்பளவு சென்னை மாதிரி ஒரு மாவட்டத்துக்கே சமம். அளவில் சிறியதாயிருந்தாலும் இதன் மக்கள் சராசரி வருமானம் உலகிலே மிக உயர்ந்தது. அதிசயம் மூன்று, போலீசும் இங்க ரொம்ப அமைதியா இருக்கும் நாடு இது. ரெண்டாயிரத்து பதினெட்டில் ஒரு வருடத்துல இங்க நடந்த குற்றங்கள் கை விரல்களில் எண்ணிக்க முடியும்னு சொல்லலாம். அதிசயம் நான்கு, நீங்கள் நம்ப மாட்டீங்க. லிச்சன்ஸ்டைனை ஒரு நாளுக்கு வாடகைக்கு எடுக்கலாம். ஆமாம், சில வருடங்களுக்கு முன் அரசு முழு நாட்டையும் வாடகைக்கு விடும் திட்டம் வைத்திருந்தது. நாளொன்றுக்கு சுமார் எழுபது லட்சம் ரூபாய். அதிசயம் ஐந்து, இந்த நாடு சுவிட்சர்லாந்துடன் நாணயத்தை பகிர்ந்து பயன்படுத்துகிறது. சுவிஸ் பிராங்க் தான் இங்க பணம். ஆனா லிச்சன்ஸ்டைனுக்கே தனி நாணய வடிவங்களும் இருக்கும். சேகரிப்போருக்கான ராயல் காயின்ஸ் மாதிரி. சிறிய நாடு, அமைதியான மக்கள், அரசியல் நிலைத்தன்மை, அழகான இயற்கை. முழு உலகத்துக்கும் ஒரு உதாரணம். அளவு முக்கியமில்லை, ஒழுங்கே முக்கியம். இதுதான் ஆல்ப்ஸ் மலைகளின் முத்து லிச்சண்ஸ்டைன் அதிசயங்கள். சரி நண்பர்களே, போகும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அப்புறம் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு போங்க.